பப்பு வீட்டுல இருந்து எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டு போயிட்டாங்க. எனக்கு சாப்பாடு எடுத்துருவாடி.
ஐஸ் பிரியாணி இருக்கே.
பாருடி, சும்மா சும்மா அதையே பேசிட்டு இருக்காதாமா. காசு கூட போட்டு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், கறி குழம்பு ஊத்தி எடுத்துருவா போ.
அதெல்லாம் முடியாது.
ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப அதையே சொல்ல வைக்காத.
ஒரு வாட்டி சொல்லு, இல்ல பல வாட்டி சொல்லு, ஐஸ் பிரியாணி தான் எடுத்துட்டு வருவேன்.
அதான் என் தலையெழுத்து தான், இன்னைக்கு நான் அதையே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சாப்பிடு, இது எடுத்துட்டு வரேன்.
புஷ்பா கொஞ்சம் நில்லு.
என்னது?
நான் சொல்றதை கேளு. என்னன்னு?
என்னதியா?
நான் என்ன சொல்லிட்டேன்னு என் மேல இவ்வளவு கோவம் உனக்கு? ஏன் எனக்கு மட்டும் நீ சமைச்சதை போட மாட்டேங்கிற? நான் என்ன பண்ணேன்? எதாச்சியா தானே கேட்டேன். நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டது தப்பா? ஒரு குறையா நினைச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கே நீ.
போதும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க கூடாது. உன் ஃப்ரெண்டு பப்பிட்ட எது கேட்கற நீ? நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், சாப்பிட்றாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. சரியா? விட்டுட்டு தேவையில்லாத கேள்விலாம் கேட்டீல, அதான் எனக்கு பிடிக்கவே இல்லை.
அது கூட முடிஞ்சு போச்சு. அதான் என் மூக்கு உடச்சு ரத்தம் வந்துருச்சே, அது பத்தாதா உனக்கு?
சும்மா விட்டு வேணாம். நானு என்னை பத்தி சொன்னா கூட நான் சும்மா விட மாட்டேன். என் சமையலை பத்தி குறை சொன்னா எப்படி இருக்கும் எனக்கு?
அதான் முடிஞ்சு போச்சேடி. சரி இப்ப என்ன சொல்ற நீ? போய் பிரியாணி கறி குழம்பு ஊத்திட்டு வருவியா மாட்டியா?
உனக்கா அதெல்லாம் கிடையாது. அம்மாடி புஷ்பா, என் அம்மா தான் வந்திருக்காங்க.
யாரா அது? போச்சுடா.
என்னது என்ன போச்சுடாங்கிற?
சும்மா சொன்னேன்டி.
என்னம்மா புஷ்பா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா. என்ன திடீர்னு சொல்லாமே வந்திருக்க? ஆமா, ஒரு ஃபோன் பண்ணிட்டீனா நானே ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உன்னை கூட்டிட்டு வர சொல்லிருப்பேல. ஒரு வெட்டியா தானே உட்காந்துருக்காரு வீட்டுல.
என்னது?
நீ சும்மா நிதியா? என்னப்பா நல்லா இருக்கீங்களா? நீ பேசுறது காது கேட்காதுமா அவருக்கு. காதுக்கு மிஷின் வாங்கி போடல அவருக்கு. அப்படியா? சரி சரி. ஏம்மா கவலைப்படுற? அதான் இங்க வந்துட்டீல. காது மிஷின் எல்லாம் என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்துருவாருமா. ஆமாமா, அதுக்காக தான் வந்தோம்.
என்னது?
என்ன எதுக்கத்தாலும் என்னது என்னதுங்கிற, கொஞ்சம் வாய மூடு. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் இனிமே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
நல்லதான் நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல பிரியாணி கறி குழம்புலாம் செய்யறோமே, அம்மாக்கு அப்பாக்கு ரொம்ப பிடிக்குமே, அப்புறம் நம்ம போய் கொடுக்கறதுன்னு நினைச்சேன். நீ ஏன் வந்துட்ட? அப்படியாமா, கறி குழம்பா இன்னைக்கு? இன்னைக்கு உங்க பொண்ணு வீட்டுல கறி குழம்பா, அதுவும் பிரியாணியுமா.
அப்படியாம்மா, பரவாயில்ல பரவாயில்ல, கரெக்டா தான் வந்திருக்கோம் நாங்களும்.
பார்த்தாலே தெரியுது.
சரி வாங்கம்மா உட்காருங்க. அங்க பாட்டுக்கு உன்னை பார்க்க திருதுப்புன்னு வந்துட்டோம். உங்களுக்காக நிறைய செஞ்சிருக்கியா? செஞ்சிருக்கேம்மா. இன்னைக்கு எல்லாத்தையும் என்ன நாளைக்கு கூட வாங்கி செஞ்சு தரலாம் உங்களுக்கு.
என்னது, நாளைக்கு கறி வாங்கி தரணுமா?
ஏன் இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு வீட்டுல எல்லாம் அறிவந்துக்கு வரும்போது எல்லாம் வாங்கி கொடுத்தல? அப்பா அம்மா என்னைக்காதான் வராங்க, உங்களுக்காக உன்னால செய்ய முடியாதா?
பாக்குறேன்.
அட போயா, வேண்டாம் விடுமா, மாப்பிளைக்கு எது கஷ்டம், இருக்கிறத போடுமா, நான் சாப்பிட்டுக்கிறோம். உன் வீட்டுல வேற சாப்பிடாம வந்துட்டோம், ரொம்ப பசிக்குது வேற.
என்னம்மா கறி குழம்புன்னு சொல்லிட்ட, அப்பாக்கு பிடிக்கும்ல, சட்டுன்னு எடுத்து வர மாட்டேங்கிறியே.
இருங்கப்பா எடுத்துட்டு வரேன். அதான் உட்காருங்க வாங்க, தண்ணி குடிங்க, மத்ததெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். தண்ணியா முக்கியம், அங்க குழம்பு பிரியாணி ரெடியா இருக்குல்ல, அதே சாப்பிட்டுக்கலாம்.
அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரிதான் இருக்காங்க.
அதுவும் துணிமணிலாம் எடுத்துட்டு வந்தாச்சுமா. சரி ஒரு 4-5 நாளைக்கு உன் வீட்டுல தங்கிட்டு போலான்ட்டு. அது 4-5 நாளைக்கா?
நல்ல வேளை நானே சொல்ல நினைச்சேன், நீயே சொல்லிட்ட.
ஆமா பாருங்க, 4-5 நாளைக்கு இருக்க வந்திருக்காங்களாம். அப்படிலாம் கிடையாது, 10 நாளைக்கு இங்க இருக்கணும்.
என்னது 10 நாளைக்கா?
எப்பயாதானே எங்க அம்மா பாறாங்க, நீ 10 நாளைக்கு இங்கதாம்மா இருக்கணும். பாரு உன் மாப்பிள்ளைய சம்மதம் சொல்லிட்டாரு.
நான் எங்கடி சொன்னேன்?
நீங்க சைட்ல கண் சிமிட்டுனீங்க, நான் பார்த்தேன்.
நான் எங்க கன்சீவ் பண்ணேன்? இல்லையே, நான் அப்படி எதுவும் பண்ணவே இல்லடி.
உங்க சிக்னல்லாம் எனக்கு நல்லா தெரியும் சரியா? நீ எதுவும் கவலைப்படாத சரியா? சரிடா, 10 நாளைக்கு இங்க இருந்துடுறோம். என்னங்க 10 நாளைக்கு இருக்கலாம் இங்க?
10 நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து நல்லா தெம்பா சாப்பிட்டு போக வேண்டியதான்.
என் சொத்தும் கரைஞ்சு போயிடும்.
முத உட்காருங்க, வாங்க. ஆ சரிம்மா. ஐயா உனக்கு பிரியாணி வேணுமா கறிக்குழம்பு ஊத்தி எடுத்துட்டுமா?
இவ்வளவு நேரம் மூச்சு போட்டுட்டு இருந்தேன், அப்பெல்லாம் கிடைக்கல. அம்மா அப்பா பார்த்தோன்னே எனக்கு எடுத்துட்டு வரேங்கிறியா நீ?
அட போயா, மனசு ஃபுல்லா ஒரே சந்தோஷம் தான் எனக்கு. அம்மா அப்பாவே வந்துட்டாங்க, வேற என்ன சந்தோஷம் இருக்கு எனக்கு?
வந்துட்டாங்களே, போய் எடுத்துட்டு வா போ. இன்னைக்கே உங்க அப்பா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாரு. 4 நாளைக்கு சுட வச்சு சாப்பிடணும்னு சொன்னீல, அதுல அவசியமே இருக்காது.
என்ன மாதிரி நீயும் ஃபாலோ பண்ற போல இருக்கு. அதான் ஆமாமா, இவர் பாட்டுக்கு 2 கிலோ 3 கிலோ எடுத்துட்டு வந்துட்டாரு. என்ன பண்றது? உங்க ரெண்டு பேருக்கும் 2 கிலோ 3 கிலோவா? இல்லம்மா, அதான் சொன்னேன்ல பப்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. ஆமா, ஏய் நம்ம வீட்டுக்கு கறி விருந்துக்கு வந்தாங்க. அப்படியா, நல்லா சாப்பிட்டு போனாங்களா? நல்லா சாப்பிட்டாங்கம்மா, எல்லாமே சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, என் பொண்ணு சமையலா கொக்கா. என்ன மாதிரியே சமைப்பிய நீயும்?
உங்களை மாதிரியே வா புஷ்பா, வேற மாதிரி சமைப்பா.
வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நானா என் கையால சமைச்சு பரிமாறினேம்மா. பாச மகளே, பரவாயில்லையே, வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியா ருசியா சமைச்சு போட்டிருக்கீல, அந்த சந்தோஷமே இந்த அம்மாக்கு போதும். அதான் சரி, அதான் சொன்னேன் இவட்ட குழம்பு மிச்சமாயிடுச்சுன்னா 4 நாளைக்கு சுட வச்சு சாப்பிடலான்ட்டு. என்கிட்ட தானே எதுவும் கத்துக்கிட்ட நீ? உங்க பொண்ணு கறி குழம்ப 4 நாளைக்கு சுட வச்சு மாப்பிள்ளைக்கு ஊத்த போறலாம்.
4 நாளைக்கு ஏமா ஊத்துற? இன்னைக்கு எல்லாம் காலி ஆயிரும்.
தான் தெரியுமே.
உட்காருமா. யோ ஒய்யாரமா நீ உட்காந்துட்டு என்ன எங்க அம்மா அப்பா தெனாவட்டா பாத்துட்டு இருக்க நீ? பெரியவங்க வந்திருக்காங்களே, உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா நீ? வந்தது உங்க மாமனார் மாமியார் தானே, பெரிய ஆள் கூட இல்ல. இதுவே உங்க அப்பா அம்மா வந்தா எப்படி நடந்துக்குவ? உங்க அம்மா அப்பா உட்காருங்க, தண்ணி குடிங்க, சாப்பிட எடுத்து வாடி புஷ்பா அப்படின்னு என்கிட்ட கத்தி இருக்க மாட்டேன். அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடு. முத எந்திரிச்சு நின்னு. மாப்பிள்ள நம்ம பையன் மாதிரி ஆயிட்டாரு, இந்த மரியாதைலாம் வேண்டாம், சும்மா இருமா. வந்ததுல நானும் பாக்குறேன், இந்த மனுஷன் பார்த்து உட்காந்தே இருக்காரு. நான் தான் உங்ககிட்ட சொல்றேன் உட்காருங்கம்மா சாப்பிடலான்ட்டு. இந்த மனுஷன் சொல்றாரா வாயை திறந்து? நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க, இல்ல இந்த மனுஷன் எல்லாத்தையும் காலி பண்ணலாம் நினைச்சிருப்பான்.
நீ வச்ச கறி குழம்ப நான் காலி பண்றதுன்னு நினைக்கிறேன். போடிங்க, தொட்டில தான் ஊத்தணும் எல்லாத்தையும்.
என்னய்யா சொல்ல சொல்ல வெறிக்க வெறிக்க பாக்குற? முத எங்க அம்மா அப்பா உட்கார சொல்லு.
அத்தை, மாமா வாங்க வந்து உட்காருங்க.
அப்படி சொல்லி பழகு. அம்மா அப்பா இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களோ, பெரியவங்க யாராவது வீட்டுக்கு வந்தா பேசாம அமுக்குளி மாதிரி இருக்கணும்ட்டு. ஏம்மா மாப்பிள்ளை எது கத்திட்டு இருக்க? என்ன பண்ணாரு? அவர் பாட்டு புள்ள பூச்சி மாதிரி அமைதியா உட்காந்துருக்காரு. எனக்கு வாக்கப்பட்ட மாதிரியே உனக்கும் நல்ல மாப்பிள்ளையா வாக்கப்பட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் ஓவும் தலையாட்டுற மாதிரி.
ஆமா, ஊன்னு தான் சொல்லணும், இல்லைன்னா ஏதாவது என்னை பண்ணிடுவாளே.
என்னது?
ஒன்னும் இல்ல.
போய் உள்ளார போய் அம்மாக்கு காப்பி தண்ணிலாம் எடுத்துட்டு வா போ.
நான் ஏன்டி உங்க அப்பா அம்மா கவனிக்கணும்? பெத்த பொண்ணு நீ இருக்கும் போது நான் உள்ளார போய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரதா? நீ போய் எடுத்துட்டு வா. இந்த பாரு, உங்க அப்பாட்ட இன்னைக்கு கறி விருந்துன்னு சொன்னே, உங்க அப்பா திறந்த பல்ல மூடவே இல்லை, அப்படியே ஈனி இழிச்சிட்டு இருக்காரு.
என்னையா எங்க அம்மா வந்தது வராதும் உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? நீ என்ன வேணா பண்ணு, எங்க அம்மா இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க. 10 நாளைக்கு இங்கதான் இருப்பாங்க.
நான் எதுவுமே பண்ணலையேடி, அப்புறம் ஏன் என்ன சொல்ற?
இல்ல இல்ல, எங்க அப்பா காரணம் காட்டி ஈனி இழிக்கிறாரு, சிரிக்கிறாரு, முறைக்கிறாருன்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு துரத்தில நினைக்கிறியே, அதுக்கு தான் சொல்றேன்.
இல்லப்பா, நான் அப்படி எதுவும் நினைக்கல.
நினைக்கல போய் காப்பி தண்ணி எடுத்துருவா. மாப்பிள்ளை ஏமா வேலை வாங்குற, நீ போய் செய்யுமா.
நல்லா கேளுங்க அத்தை அவர்கிட்டயே.
காலையில இருந்து உன் ஃப்ரெண்டுக்காக தான் நானும் ஃபுல்லா வேலை செஞ்சேன். மட்டன் சிக்கன் செஞ்சதுல இருந்து சாப்பாடு பரிமாற வரைக்கும் எல்லாமே நான் தானே பார்த்தேன்.
ஆமா.
இன்னைக்கு எதிர்ச்சியா எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க. என் டர்ன் முடிஞ்சு போச்சு, இனிமே உன் டர்ன் தான், நீ போய் எடுத்துருவா எல்லாத்தையும். புஷ்பா இங்க வாமா.
அம்மா கூப்பிடுறாங்கம்மா, பாரும்மா. என்னையே பார்த்து முறைச்சிருந்தா என்னம்மா ஆகுறது?
என்னம்மா அங்க வந்தது வராங்கட்டியும் ஏன் மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுட்டு இருக்க? சண்டையெல்லாம் போடக்கூடாது சரியா? அம்மா இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டு பேசினாதான் சரி வரும். அதுக்காக மாப்பிள்ளை கடை லீவ் போட்டு வீட்டில் இருக்கார்ல, அவன் யாருக்காக? உனக்காக தானே. உனக்கும் வேலையில ஹெல்ப் பண்ணணும், அதுக்காக தானே மாப்பிள்ளை உன் கூடவே இருக்காரு.
நல்லா சொல்லி எடுத்து புரிய வைங்க தா.
ம் சரிம்மா, நான் எதுவும் கோவமா பேசல. இப்படி பேசுறது நல்ல பிள்ளைக்கு அடையாளம். எப்ப பார்த்தாலும் மாப்பிள்ளை கிட்ட ஊரு ஊருன்னு கோவப்பட்டு இருந்தீங்கன்னா மாப்பிள்ளை உன் மேல கோவப்பட்டு போயிடுவார் பாத்துக்கோ. யாரு இவரு கோவப்பட்டு கிளம்பிடுவாரு. ஏமா நீ வேற, வெளியே போனா சாப்பாடுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் என் சாப்பாடு மாதிரி யாரும் போடவும் மாட்டாங்க.
இது கொஞ்சம் சாப்பாடை இன்னைக்கு ஐஸ் பிரியாணியே போறியே அது மாதிரியா?
அவர் என்னமோ நான் போட்ட மாதிரி ஏதோ பேசுவாரு. இருமா போய் நான் தட்டில் எல்லாமே எடுத்து வைக்கிறேன். அப்பாவும் நீங்களும் சாப்பிடுங்க. ஆ சரிம்மா.
என்னம்மா புஷ்பா, இவ்வளவு நேரம் அப்பா நிக்க வச்சிட்டியே. நீயும் அப்பாக்கு தட்டுல போட்டு வந்து கொடுப்பேன்னு நினைச்சா ஒன்னும் தர மாட்டேங்கிறியே.
இருங்க பாப்பா எடுத்துட்டு வரேன். ஆ சரி போ, நாங்கள் உட்காந்துருக்கோம். முத உள்ளார வா, உங்ககிட்ட நான் பேசணும்.
நான் வரமாட்டேன்ப்பா.
போங்க மாப்பிள்ள, ஆசையா கூப்பிட்ற பொண்ணு, போய் என்னன்னு கேளுங்க.
ஆஹா, நான் போக மாட்டேன்.
இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
எங்கேயோ உட்காந்துருக்கேன், உள்ளாரெல்லாம் வரல.
சரி என்னமோ பண்ணி தொலை, இதை எடுத்துட்டு வரேன் சாப்பாடு.
வாங்க அத்தை, வந்து உட்காருங்க வாங்க.
ஆ பரவாயில்ல மாப்பிள்ள, மருமக நீங்க உட்காந்துருக்கீங்க, நான் எப்படி உங்க பக்கத்துல உட்கார முடியும்?
அப்படிலாம் நினைக்கவே இல்லை, நீ உங்க மகனா நினைச்சுக்கோங்க.
ஆ சரி மாப்பிள்ள. சோபால மாப்பிள்ள உங்களையும் சேர்த்து உட்கார சொல்றாரு.
அது சோபா துடைக்கணுமா?
யோ சோபால நீ உட்காரணுமா, வா.
ஆ சரி சரி. என்ன மாப்பிள்ள பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போதும் மாமா.
ஏதோ போதுன்னு சொன்னாரு.
அப்படியா மாப்பிள்ள, சந்தோஷம்.
ஏன் மாமாக்கு ஏதோ காது மிஷின் வாங்கி போடலாம்ல?
அதை தான் போகணும்னு நினைச்சேன், இல்லை வேற காசு இல்லை. சரி என்ன பண்றது, அதான் பொண்ணு வீட்டுக்கு போனா ஏதாவது கிடைக்கும், அவளும் ஏதாவது மேற்கொண்டு காசு கொடுப்பா.
ஓ, அதை நம்பி வந்துட்டீங்களா நீங்களும்?
ஆ ஆமாம் மாப்பிள்ள.
சரி த, ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. அம்மா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் நல்லபடியா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அம்மாக்கு ஒரு காது மிஷின் போடணும்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் நீங்க போய் காதில் போய் கத்திட்டே இருக்க வேண்டாம், நீங்க பாட்டு பேசிட்டே இருக்கலாம்.
ஆ அதுக்கு தான் மாப்பிள்ள யோசிச்சேன். அம்மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் காப்பி எடுத்து வந்திருக்கேன், குடிங்க. காப்பி போட்டிருக்கியா? என்ன ஃபில்டர் காப்பியா? இல்லம்மா, இங்கெல்லாம் ப்ரூ காப்பி தான், ஃபில்டர் காப்பிலாம் கிடையாது. எனக்கு ஆனால் ஃபில்டர் காப்பி தான்டா பிடிக்கும். இன்னைக்கு ஒரு நாள் குடிமா, சாயந்தரத்தை அந்த தூள் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிடா. உங்க அப்பா பூஸ்ட் தாம்மா குடிப்பாரு, அவருக்கு சேர்த்து காப்பி போட்டியா? ஆ ஆமாம்மா, அவர் பூஸ்ட் இல்லாம வேற காப்பி எதுவும் குடிக்க மாட்டாரு.
பூஸ்ட் போட்டிருக்கீங்கன்னா குடுமா.
பூஸ்ட் இல்லப்பா, காப்பி தான் போட்டிருக்கேன். பூஸ்ட் தூள் வாங்கிட்டு வந்து அப்பாவுக்கு போட்டு கொடுமா. அந்த காப்பியை மாப்பிள்ளையிட்ட கொடுத்துரு, குடிச்சுக்குவாரு. ஆ சரிம்மா. ஏங்க இந்தாங்க காஃபி.
காஃபி வேற நான் குடிக்கணுமா?
ஏன் மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? என் பொண்ணு காப்பி என்னைய மாதிரி அருமையா போடுவா. அப்பா உங்களுக்கு கடையில இருந்து பூஸ்ட் வாங்கி பூஸ்ட் போட்டு தரேன். ஆ சரிம்மா. எங்க மாப்பிள்ள என் பேரணி பரத் ஆளக்கானா?
அவன் வெளியே போயிருக்கான் த.
ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கானா?
ஆ ஆமா ஆமா, காப்பியை குடிங்க த, ஆறிட போகுது.
ஆ சரிங்க மாப்பிள்ள. பரவாயில்லையே, என் பொண்ணு ப்ரூ காப்பியோட அமிர்தமா போட்டிருக்கா.
என்னது அமிர்தமா இருக்கா?
நீங்க குடிச்சு பார்த்து சொல்லுங்க மாப்பிள்ள, அப்பதான் தெரியும்.
இது அமிர்தமான காப்பியா?
ஆமா மாப்பிள்ள, அமிர்தமோ அமிர்தம்.
இதோ குடிக்கிறேன்.
அப்பா இந்தாங்க, உங்களுக்காக பூஸ்ட் வாங்கிட்டு வந்து பூஸ்ட் காப்பி போட்டிருக்கேன், குடிங்க.
நல்லா வாசமா தான் இருக்கு. பூஸ்ட் காப்பி நல்லா வாசமா இருக்குமா. அங்க நம்ம ஊர்லலாம் ஒரு வாசமும் இருக்காது. ஊருக்கு போறப்ப ஒரு கிலோ பூஸ்ட் பாக்கெட் மட்டும் வாங்கி கொடுத்துருமா அப்படியே.
1 கிலோ நான் 5 கிலோ வாங்கி கொடுக்குறேன்ப்பா.
அது 5 கிலோவா? ஏண்டி உங்க அப்பா என்ன பூஸ்ட் கம்பெனி வைக்க போறாரு 5 கிலோ வாங்கி கொடுக்குறேங்கிற?
யோ சும்மா நிதியா, அப்பா அம்மாவே எப்பயாவது ஒரு நாள் தான் வராங்க. சும்மா ஒரு 5 கிலோ வாங்கி தர முடியாத உன்னால?
சரி வாங்கி தந்துறேன்.
மாடி ப்ரூ காப்பி சூப்பரா இருக்குடா. இனிமே நானும் ப்ரூ காப்பி குடிக்க போறேன்.
உங்களுக்கு எவ்வளோ வேணும்? 10 கிலோவா?
இல்ல மாப்பிள, எனக்கும் 5 கிலோவே போதும்.
நினைச்சேன் அதே மாதிரி நடந்துருச்சு. உங்க அப்பாவுக்கு ஒரு 5 கிலோ, உங்க அம்மாவுக்கு ஒரு 5 கிலோ, மொத்தம் 10 கிலோ. இந்த 10 கிலோ வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணா கூட சூப்பராக ரன் பண்ணிடலாண்டி. காப்பியும் பூஸ்டும் குடிக்கிறதுக்கு உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இவ்வளோ செலவு பண்ணணும் அதானே?
அம்மா அப்பா பாசமா என்கிட்ட தான் கேட்பாங்க, அப்புறம் நான் உன்கிட்ட கேட்பாங்க. இடுவியா?
வாங்கி தரது என்னமோ நான் தானே.
காப்பி நீ குடி, ஆறிட போகுது.
ஆ குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
அப்பா பூஸ்ட்டை குடிங்க, அடுத்து பிரியாணி கறி குழம்பு போட்டு எடுத்துட்டு வரேன். காதுல கத்தி சொன்னாதான் புரியும் இந்த ஆளுக்கு. நம்ம பொண்ணு பூஸ்ட்டை குடிக்க சொல்றா, பார்த்துட்டே இருக்க வேணாமா. சட்டுன்னு குடி, அடுத்து கறி குழம்பு பிரியாணி எடுத்துட்டு வருவா.
ஓ சட்டுன்னு குடிச்சாரே. மாப்பிள நீங்களும் குடிங்க.
ஆ சரி மாமா. இவங்க காப்பி தண்ணி குடிக்கிறதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணணும். அடுத்து கறி குழம்பும் பிரியாணிங்கிறா, அது நல்லா இருக்குன்னு சொல்லி அடுத்து எவ்வளோ செலவு பண்ணணும் தெரியல இருக்கு. இப்படி ஒவ்வொரு செலவா அடிக்கிட்டு வந்தா நானும் என்னதான் பண்றது? ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியுது என்னால? உங்களால ஒரு தொல்லை, அடுத்து எங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து பெரிய தொல்லை பண்றா எனக்கு. இந்த 10 நாளையே என் காசு ஃபுல்லா கரைஞ்சிரும் போல இருக்கு. இன்னும் நான் என்ன அனுபவிக்கணுமோ தெரியலையே. பாப்போம், ஒருத்திருந்து பார்த்தாதான் தெரியும். ம்.
மாப்பிள பூஸ்ட் என் மாவ சூப்பரா போட்டிருந்தா. அப்பா இது மாதிரி பூஸ்ட் நான் குடிச்சதே இல்ல. மாப்பிள நீங்க தான் காப்பி குடிக்காம இருக்கீங்க, ஏதோ யோசனை இருக்கீங்க போல இருக்கு. என்ன மாப்பிள?
ஒன்றும் இல்லை மாமா. ம் இதை குடிச்சிடறேன் மாமா. நானும் குடிச்சிட்டேன் மாமா.
என்னப்பா பூஸ்டெல்லாம் குடிச்சிட்டீங்களா? வாங்க அடுத்து பிரியாணி சாப்பிடுங்க. அம்மா உனக்கு எடுத்துட்டு வரேரு. ஆ சரிம்மா. ஏங்க
என்ன புஷ்பா?
காப்பி குடிச்சிங்களா? டம்ளரு அதை உள்ளார எடுத்துட்டு வாங்க, விளக்கணும்.
எனக்கு எங்கடி சாப்பாடு?
உங்களுக்கு உள்ளார ஸ்பெஷலாக போட்டு வச்சிருக்கேன், வாங்க.
இல்லை இல்லை, எனக்கு இங்கேயே எடுத்துட்டு வா.
உள்ளார வாங்க, இங்க வேண்டாம், உள்ளார வந்து சாப்பிடுங்க. போங்க மாப்பிள்ள, பாப்பா தான் கூப்பிடறால.
ஆ சரிங்க அத்தை.
பிரியாணில எனக்கு பத்தாதுமா, இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு எடுத்துட்டு வா.
நீங்க இங்கே இருங்க, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
பாவி பாதகத்தி, அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் இங்கே வந்து சாப்பாடு போடுவானா, எனக்கு மட்டும் உள்ளார வந்து போடுவானா? இன்னும் என்னென்ன தான் பண்ண போறாலோ தெரியல.
ஏங்க என்ன பண்றீங்க?
இதோ வரேன் வரேன்.